வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். புதிய அமைச்சரவை நியமிக்கப்பட்டதன் பின்னர் அது குறித்த வாத பிரதிவாதங்கள் காரசாரமாக சமூக வலைதளங்களில் நடைபெறுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நான் என்னுடைய முகநூல் பதிவில் குறிப்பிட்டிருந்தேன், இந்த புதிய அமைச்சரவையின் சில முக்கிய குறைபாடுகளாக இளைஞர்கள் உள்வாங்கப்படாமை, அதாவது தோழர் அருண் மற்றும் தோழர் எரங்க, தோழர் சத்துரங்க அபேசிங்க போன்ற திறமையான கபினட் அமைச்சரவைக்குள் உள்வாங்கப்படக்கூடிய திறமையுள்ளவர்கள் உள்வாங்கப்படாமை, அதே போன்று இந்த தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் விசேட வைத்திய நிபுணர் நிஹால் அபேசிங்க போன்றவர்கள் உள்வாங்கப்படாமை, இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறைக்கு அமைச்சராக ஒரு இளைஞர் அல்லாத ஒருவர் நியமிக்கப்பட்டமை, அதே போன்று வடக்கு மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கான ஒரு கேபினட் அமைச்சு வழங்கப்படாமை என்பன இந்த புதிய அமைச்சரவையின் சில குறைபாடுகளாக நான் சுட்டிக்காட்டியிருந்தேன். எது எப்படி இருப்பினும் முஸ்லிம் சமூகத்துக்குள் அல்லது இந்த நாட்டில் பரவலாக விவாதிக்கப்பட்ட ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது இந்த முஸ்லிம் அமைச்சர் ஏன் உள்வாங்கப்படாமை என்கின்ற விடயம். முதலில் தேசிய மக்கள் சக்தி ஏன் என்ன நோக்கத்திற்காக இவ்வாறு நடந்து கொண்டது என்பதை நாங்கள் கட்டாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த நோக்கத்தை வைத்து தான் நான் சொல்லப்போகின்ற விடயங்களாகட்டும் அல்லது நாங்கள் இந்த வாத விவாதங்களை வைத்து எங்களால் வேறு பிரித்து அறிய முடியும் என்ன நோக்கத்திற்காக இந்த வாத விவாதங்கள் நடைபெறுகின்றன என்பது. முதலாவது, தேசிய மக்கள் சக்தி இந்த விடயத்தை ஒரு இனவாத கண்ணோட்டத்தோடு அல்லது இந்த முஸ்லிம்களை நசுக்க வேண்டும், முஸ்லிம்களுக்கு ஒரு அமைச்சர் அமை கபினட் அமைச்சர் வழங்கப்படக்கூடாது என்கின்ற ஒரு நோக்கத்தில் இதனை செய்வார் செய்தார்களா என்று கேட்டால் இல்லை, அவர்கள் அப்படி செய்வார்கள் அல்ல. அவர்களுக்கு தெரியும், அவர்கள் அவர்களுடைய அரசாங்கத்திற்கு முஸ்லிம் சமூகத்திலிருந்து பெரும்பான்மையாக வாக்களித்தமை. அதே போன்று எந்த அளவுக்கு என்று சொன்னால் கிழக்கு மாகாணத்தில் ஒரு ஒரு குறிப்பிட்டு சொல்லப்போனால் இந்த அம்பாறை மாவட்டத்தில் அல்லது திகாமடுல்லை மாவட்டத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கூட வெற்றி கொள்ள முடியாமல் போனதன் காரணமாக தேசிய பட்டியலினூடாக தோழர் ஆதம்பாவாவினை அவர்கள் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்தமையை நாங்கள் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். அந்த அளவுக்கு முஸ்லிம் பிரதிநிதித்துவம் குறித்தும் முஸ்லிம்கள் இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்தது குறித்தும் அவர்கள் மிகவும் ஒரு பிரக்ஞையோடு இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அவர்கள் இதனை ஒரு இனவாத கண்ணோட்டத்தோடு செய்ததாக யாராவது இதனை அணுகினால் அது வந்து என்ன நோக்கத்திற்காக அந்த விவாதங்கள் நடைபெறுகின்றது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தேசிய மக்கள் சக்தி ஏன் இனவாதம் தான் அவர்களுடைய நோக்கமாக இல்லாவிட்டால் ஒரு முஸ்லிம் கேபினட் அமைச்சரை ஏன் நியமிக்கவில்லை என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. நாங்கள் இதனை இதற்கான விடையை தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ரிஸ்வி சாலியினுடைய அவருடைய அறிக்கையை நாங்கள் எடுத்து பார்த்தால் தகுதியான திறமையுள்ள மிகவும் பொருத்தமான என்று கருதக்கூடிய இருபத்தி ஒரு அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அங்கே இன மத பேதம் எதுவும் கருத்தில் கொள்ளப்படவில்லை என்ற ரீதியில் அவர் கருத்தை கூறியிருந்தார். இந்த விடயம் உண்மையில் சரியான ஒரு விடயம். அதாவது இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டிய, இந்த நாட்டை ஒரு முன்னோக்கி கொண்டு செல்வதற்காக அல்லது இந்த இன மத பேதங்களை இனவாதத்தை களைய வேண்டும் என்று சொன்னால் அனைவரையும் இலங்கையர்களாக பார்க்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் உருவாக வேண்டும். முஸ்லிம் என்று பார்த்து ஒரு பதவியை வழங்குவது அல்லது சிங்களவர் என்று பார்த்து ஒரு பதவியை வழங்குவது அல்லது தமிழர் என்று பார்த்து ஒரு பதவியை வழங்குவது என்பது ஒரு பிழையான கலாச்சாரமாக கடந்த காலங்களில் பல குறைபாடுகளை அல்லது இந்த நாட்டை சீரழிவுக்கு இட்டுச் சென்றதில் அவ்வாறான விடயங்கள் காரணமாக இருந்தன. அவை பிரச்சனை எங்கெழுகிறது? பிரச்சனை எங்கெழுகிறதுன்னு சொன்னால் சிங்களம், தமிழ், முஸ்லிம், மலையக, பேர்கர், மலே மற்றும் ஏனைய எண்ணிக்கை சிறுபான்மையினர் அனைவரும் இந்த வளப்பங்கீட்டில், அதே போன்று நிர்வாகத்தில், அதே போன்று ஏனைய விடயங்களில் சரிசமமாக நடத்தப்பட்டு எவ்வித கெப்பும் இல்லாமல், அவர்களுக்கிடையிலே ஒரு இடைவெளி இல்லாமல், பெரும்பான்மை சமூகத்திற்கும் சிறுபான்மை சமூகங்களுக்கும் இடைவெளி இல்லாமல் அனைவரும் ஒரே கோட்டில் நின்றால், எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாமல் ஒரு இலட்சிய நிலையில் அனைவரும் ஒரே கோட்டில் நின்றால் இந்த மெரிட்டின் அடிப்படையில் அல்லது meritocracy என்ற அடிப்படையில் தகுதி வாய்ந்தவர்களுக்கு நியமனம் வழங்குவது நியாயமானது. அதனைத்தான் அந்த ஒரு சமூகத்தை நோக்கித்தான் நாங்கள் நகர வேண்டும். அது உண்மை. ஆனால் உண்மையாக இலங்கை இன்று அந்த நிலையில் இருக்கின்றதா என்று கேட்டால் இல்லை. பயங்கர ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன. ப வளப்பங்கீட்டில் பயங்கர பிரச்சனைகள் காணப்படுகின்றன. உங்களுக்கு தெரியும், சில உதாரணங்களை எடுத்துக்கொண்ட நிர்வாக தெரிவில் கடந்த காலங்களில் எஸ்எல்ஏஎஸ் பரீட்சையில் சித்தியடைந்த அறுபத்தொன்பது பேரில் ஒரு முஸ்லீம் கூட உள்ளடக்கப்படாத சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. அதாவது அறுபத்தொன்பது பேர் சித்தியடைந்தால் அதில் எங்களுடைய விகிதாசாரப்படி கூட அங்கே எங்களுக்கான இடம் வழங்கப்படவில்லை. அதே போன்று சில இடங்களில் தமிழ் முஸ்லீம் சமூகம் இரண்டும் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று அமைச்சரவையில் அமைச்சரவை செயலாளர்களாக, அதே போன்று நிர்வாகத்தின் உயர் பதவிகளில் அவர்களை பதவி, அதாவது அவர்களுடைய ப்ரொமோஷனை நாங்கள் அவர்களுக்கான நியாயமான ப்ரொமோஷன்கள் வழங்கப்படுவதில்லை. இவ்வாறான பிரச்சனைகள் காணப்படுகின்றன. இது நிர்வாகத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் நிர்வாகம் குறித்த ஏற்றத்தாழ்வுகள், இந்த சிறுபான்மை மற்றும் பெரும்பான்மை சமூகத்தில் காணப்படுகின்ற ஏற்றத்தாழ்வுகள். அவை இவ்வாறான விடயங்களை வைத்து நோக்கும் போது இன்னும் பல உதாரணங்களை சொல்ல முடியும். இவ்வாறான உதாரணங்களை வைத்து பார்க்கும் போது பெரும்பான்மை சமூகத்திற்கும் சிறுபான்மை சமூகத்திற்கும் இடையில் வளப்பங்கீட்டில் நிர்வாகத்தில் உள்ளடக்கப்படுவது போன்ற பல விடயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான நிலையில் தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய உயரிய நோக்கத்தை எவ்வாறு அமுல்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த ப்ரொசஸில், அந்த நடைமுறையில் தான் பிரச்சனை இருப்பதை நான் காண்கின்றேன். ஆகவே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தவுடன் செய்ய வேண்டிய முதல் வேலை meritocracy அடிப்படையில் நியமனங்களை வழங்குவது அல்ல, அது இறுதி இலக்கு. அதனை நோக்கித்தான் நாங்கள் ஒரு நாடாக நாங்கள் நகர வேண்டும். ஆனால் தற்பொழுது இந்த சமூகங்களுக்கு இடையிலே ஒரு பாரிய ஏற்றத்தாழ்வு அல்லது இந்த இடைவெளி இருக்கும் போது தேசிய மக்கள் சக்தி முதலில் செய்ய வேண்டிய வேலை அந்த இடைவெளிகளை அவசரமாக நிரப்புவதுதான். இந்த இடைவெளிகளை நிரப்பியதன் பின்னர் தான் தேசிய மக்கள் சக்தியால் அவ்வாறான ஒரு meritocracy அடிப்படையில் நியமனங்களை வழங்குவதற்கான ஒரு நாட்டினை நாங்கள் நோக்கி நகர முடியும். புதிய கேபினட்டை எடுத்துக்கொண்டால் தேசிய மக்கள் சக்தி எதிர்பார்ப்பது போன்று அனைத்தின மக்களும் சரிசமமாக எம்பவர் செய்யப்பட்டிருந்தால், எந்த பாகுபாடும் இல்லாத ஒரு ஒரு நாட்டை அல்லது சமூகத்தை நாங்கள் அடைந்திருந்தால், அந்த கேபினட்டில் இருபத்தி ரெண்டு அமைச்சர்களை கொண்ட அந்த கேபினட்டில் குறைந்தபட்சம் இரண்டு முஸ்லிம் அமைச்சர்களாவது இடம்பெற்றிருக்க வேண்டும். அதாவது அனைவரும் சமம், அனைவருக்கும் சமனான வளப்பங்கீடு நடைபெற்று அனைவரும் சமமாக எம்பவர் செய்யப்பட்டிருந்தால் ஒவ்வொரு சமூகத்திலும் நாங்கள் தெரிவு செய்யும் போது குறைந்தபட்சம் விகிதாசார அடிப்படையிலாவது அவர்களுடைய இந்த திறமையானவர்கள், அந்த தகுதியானவர்கள் அந்த கேபினட்டுக்கு வந்திருக்க வேண்டும். அதே போன்று வடக்கு தமிழர்களும் அங்கே வந்திருக்க வேண்டும். மலைய தமிழர்கள் எடுத்துக்கொண்டால் குறைந்தது ஒரு மலைய தமிழராவது இடம்பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு நடைபெறவில்லை என்று நாங்கள் பார்க்கும் போது, அதாவது தகுதியானவர்கள் வரவில்லை என்று சொல்லும் போது, அங்கே உள்ள ஏற்றத்தாழ்வு அல்லது அங்கே உள்ள அந்த சமூகங்களுக்கு இடையில் உள்ள அந்த கெப்பினை நாங்கள் அல்லது அந்த இடைவெளியினை நாங்கள் கண்டுகொள்ள முடியுமா இருக்கின்றது. ஆகவே தேசிய மக்கள் சக்தி செய்ய வேண்டிய வேலை உடனடியாக இந்த மெரிட்ரோக்ரஸியை முதலிலிருந்தே எடுத்துக்கொண்டு வருவது அல்ல. என்றால் அவ்வாறு எடுத்துக்கொண்டு வந்து சிஸ்டத்திற்குள் ஃபோர்ஸ் பண்ணினால் ஏற்கனவே உள்ள இடைவெளி இன்னும் இன்னும் கூடும். உதாரணமாக புதிய கேபினெட்டை எடுத்துக்கொண்டால் இருபத்தி ரெண்டு அமைச்சர்களில் இருபது அமைச்சர்கள் சிங்கள சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஆகவே இது அடுத்த இன்னும் இன்னும் பிரச்சனைகளை கூட்டத்தான் போகிறதே தவிர குறைக்காது. நீங்கள் அமைச்சர்களுடைய செயலாளர்களை எடுத்துக்கொண்டால் அங்கே சிறுபான்மையின பிரதிநிதிகள் யாரையும் காணவில்லை. குறிப்பாக ஒரு முஸ்லீம் ஏற்கனவே நியமிக்கப்பட்டிருந்த நயீம் என்று சொல்லக்கூடிய அமைச்சின் செயலாளர், அவரை புதிதாக நியமிக்கப்பட்ட இந்த அமைச்சர்களின் செயலாளர் பட்டியலில் காணவில்லை. இந்த பிரச்சனையின் ஆழத்தை புரிந்து கொள்வதற்கு நாங்கள் இந்தியாவின் ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்தியாவில் உங்களுக்கு தெரியும், பிற்பட்ட சாதிகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்ற பொருளாதார ரீதியாக, நிர்வாக ரீதியான பல்வேறு விடயங்களில், கல்வி ரீதியாக, சுகாதார ரீதியாக பயங்கர ஏற்றத்தாழ்வுகள் நிலவுகின்றன. அவர்களை நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்ற ஒரே கோட்டிற்கு கொண்டு வருவதற்காகத்தான் அவர்களிடையே நிலவும் இந்த இடைவெளியினை குறைப்பதற்காக அவர்களுக்கு நிர்வாக, கல்வி போன்ற விடயங்களில் இடஒதுக்கீட்டினை, அதாவது குறைந்தபட்சம் இந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையானவர்கள் இந்த சமூகத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை கொண்டு வந்து அந்த இடைவெளியினை குறைப்பதற்கான ஒரு முயற்சி இந்தியாவில் நடைமுறையில் உள்ளது. அதில் உள்ள பிரச்சனை என்னவென்று சொன்னால், அது ஒரு தற்காலிகமான முறை. அதாவது இந்த சமூகங்களை அந்த தற்காலிகமான முறையினூடாக அவர்களை அவர்களுக்கான இடஒதுக்கீடை உறுதி செய்து, உதாரணமாக நிர்வாகத்தில் இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இத்தனை பேராவது குறைந்தபட்சம் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர்களை அங்கே இந்த நிர்வாகங்களில் இந்த மாதிரியான கல்வி விடயங்களில் அவர்களை உள்ளடக்கி அந்த சமூகத்தை எம்பவர் செய்வதனூடாக, மற்ற சமூகங்களை விட கொஞ்சம் அதிகமாக எம்பவர் செய்வதனூடாக அவர்களே ஒரு நேர்கோட்டிற்கு, ஏனைய சமூகங்களை போன்று ஒரு நேர்கோட்டிற்கு கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி தான் இந்த இடஒதுக்கீடு. ஆனால் அந்த இடஒதுக்கீடு ஊடாக கூட அந்த சமூகங்களை ஒரே கோட்டிற்கு கொண்டு வர முடியவில்லை. அதாவது ஒரு முற்படுத்தப்பட்ட சாதிகள் இருக்கின்றார்கள், அல்லது இந்த ப்ரிவிலேஜஸை அதிகமாக அனுபவிக்கக்கூடிய சாதிகள் இருக்கின்றார்கள், பிற்படுத்தப்பட்ட சாதிகள் இருக்கின்றார்கள். இவர்களை பிற்படுத்தப்பட்ட சாதிகளை அந்த ஒரு நேர்கோட்டிற்கு கொண்டு வருவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு முற்போக்கான ஒரு முன்மொழிவு அல்லது ஒரு ஒரு திட்டம் இந்த இடஒதுக்கீடு. ஆகவே இடஒதுக்கீடுடனாக இவர்களை துரிதமாக எம்பவர் பண்ணி அந்த ஒரு நேர்கோட்டிற்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடந்தும், அதற்கான பாரிய வேலை திட்டங்கள் நடந்தும் அவர்களை ஒரு நேர்கோட்டிற்கு கொண்டு வர முடியவில்லை. நான் இதனை ஏன் சொல்கின்றேன் என்று சொன்னால், இந்த பிரச்சனையின் ஆழம், இந்த சமூகங்களுக்கு இடையிலே காணப்படுகின்ற இந்த இடைவெளியின் ஆழம் அவ்வாறான ஒரு விடயம். அதனை ஒரு கோட்டிற்கு கொண்டு வருவதென்று மிகவும் லேசான விடயம் அல்ல. அவை அதற்கு பல வருடங்கள், பல தசாப்தங்களை நாங்கள் கடக்க வேண்டியுள்ளது. இலங்கையிலும் அவ்வாறுதான். இந்தியாவை போன்று மிகப்பெரிய அளவில் இந்த இடைவெளி எங்களுடைய நாட்டில் காணப்படாவிட்டாலும் இலங்கையில் உள்ள அந்த இடைவெளியை குறைப்பதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் பல வருட காலமாக, பல தசாப்த காலமாக நாங்கள் அமுல்படுத்தி அந்த இடைவெளியினை குறைத்ததன் பின்னர் தான் மெரிட்ரோக்ரஸியை நாங்கள் கொண்டு வர வேண்டும். ஆகவே இவ்வாறான ஆழமான பிரச்சனை உள்ள ஒரு இடத்தில் நாங்கள் படிமுறைகளை, இந்த சமூகத்தை அடை அடைவதற்கான, இந்த நாட்டை ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு நாட்டை அடைவதற்கான படிமுறைகளை நாங்கள் பைபாஸ் செய்து இறுதி இலக்கான மெரிட்ரோக்ரஸியை உடனடியாக கொண்டு வந்து அமுல்படுத்தினால் அது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்திற்கு பாரிய ஒரு சவாலாகவும் அது ஒரு அநீதியை இழைக்கக்கூடிய ஒரு விடயமாகவும் மாறும் என்பதை தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த வீடியோவினை நான் தமிழ் மொழியில் செய்வதனால் தமிழ் மொழி பேசக்கூடிய தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்கள் இதனை தேசிய மக்கள் சக்திக்கு எத்தி வைக்க வேண்டும். இவ்வாறான ஒரு பிரச்சினை நிலவுகின்ற படியினால் அவர்கள் இந்த இந்த சமூகத்தை படிப்படியாக இந்த இவ்வாறான விடயங்களை அமுல்படுத்தி இந்த இடைவெளியை குறைத்து அவ்வாறான ஒரு சமூகத்தை அடைய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. நான் ஏற்கனவே என்னுடைய பதிவுகளிலும் என்னுடைய முன்னைய வீடியோக்களிலும் நான் குறிப்பிட்டிருந்தேன், தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் தெரிவின் போது ஒரு பாரிய தவறை இழைத்துள்ளது. அது குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தில் ஒரு தவறை இழைத்துள்ளது. அதாவது கட்சிக்கு விசுவாசமான, கட்சிக்கு நம்பிக்கையான, கட்சிக்கு நீண்ட காலமாக தொண்டாற்றிய வேட்பாளர்களை தான், நபர்களை தான் நாங்கள் வேட்பாளர்களாக நியமிப்போம் என்கின்ற ஒரு அடிப்படையில் வேட்பாளர்களை நியமித்திருந்தார்கள். என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் இவ்வாறான ஒரு சிக்கல் இருந்தால், அதாவது அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும், கட்சிக்காக நீண்ட காலம் உழைத்தவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்கின்ற பிரச்சனை இருந்தால் அதனை நியமித்துவிட்டு இவ்வாறு கேபினட்டில் ஒரு அமைச்சர், முஸ்லிம் அமைச்சராவது இடம்பெற வேண்டும், அவர்களுக்கு தகுதி அடிப்படையில் ஆவது நாங்கள் ஒருவரை நியமிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் தேசிய மக்கள் சக்திக்கு அல்லது அது சம்பந்தமான ஒரு பிரக்ஞை இருந்திருந்தால் தேசிய பட்டியலினூடாக ஒரு தகுதியான ஒரு அமைச்சரவையை பொறுப்பெடுக்கக்கூடிய ஒருவரை ஏற்கனவே உள்வாங்கி அவருக்கான ஒரு அமைச்சினையும் வடிவமைத்திருக்க முடியும். ஏனென்று சொன்னால் தேசிய பட்டியலினூடாக இந்த புதிய அமைச்சரவையில் ஆறு பேர், ஜனாதிபதியை நாங்கள் தவிர்த்துவிட்டு மிகுதி இருபத்தொரு பேரையும் நாங்கள் பார்த்தால் ஆறு பேர் தேசிய பட்டியலினூடாக அமைச்சரவைக்கு வந்துள்ளார்கள். ஆகவே தேசிய பட்டியலினூடாக ஒரு பொருத்தமான ஒருவரை ஏற்கனவே இனங்கண்டு அவ்வாறு நியமித்திருக்க முடியும். இறுதியாக ஒரு சில விடயங்களை ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். முதலாவது, தேசிய மக்கள் சக்தி ஏற்கனவே ஒரு வாக்குறுதியினை அளித்திருந்தது. நாங்கள் உருவாக்கப் போகும் புதிய அரசாங்கம் சிங்கள, தமிழ், முஸ்லிம், மலையக மக்கள் அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு அரசாங்கத்தை நாங்கள் அமைப்போம், ஒரு இன்க்ளூசிவ் கவர்மெண்ட்டை நாங்கள் அமைப்போம் என்று சொல்லி, அதாவது அமைச்சரவையில் இவ்வாறான நான்கு இனத்தையும் சேர்ந்தவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள், அமைச்சரவையில் இடம்பெறுவார்கள் என்கின்ற வகையில் தான் அந்த அவருடைய வாக்குறுதி காணப்பட்டது. ஆகவே அந்த வாக்குறுதியினை மீண்டும் தேசிய மக்கள் சக்தியினருக்கு ஞாபகப்படுத்திக் கொள்வதோடு, இவ்வாறு நியமிக்காமல் போனால் இது இந்தியாவில் உள்ள மோடியினுடைய பிஜேபி அரசாங்கம் இந்த அவர்கள் பதவிக்கு வந்ததன் பின்னர், அவர்கள் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் ஒரு முஸ்லிம் கூட இல்லாமல் நாங்கள் அமைச்சரவையை செய்து காட்டுவோம், அவர்கள் எங்களுக்கு தேவையில்லை என்கின்ற ரீதியில் ஒரு இனவாத போக்கோடு முஸ்லிம்கள் அல்லாத ஒரு கபினட்டை அமைத்ததும் அது தொடர்ந்து கொண்டு செல்வதும், இது இனிவரும் காலங்களில் இந்தியாவில் ஒரு முஸ்லிம் இல்லாமல் கூட அல்லது ஒரு சிறுபான்மையினர் இல்லாமல் கூட எங்களால் ஒரு கபினட்டை, ஒரு அமைச்சரவையை நாங்கள் அமைத்து நாட்டை கொண்டு செல்ல முடியும் என்கின்ற அரச ஆட்சியை நாங்கள் கொண்டு செல்ல முடியும் என்கின்ற ஒரு தோற்றப்பாட்டை இந்தியாவில் உருவாக்கியுள்ளது. ஆகவே அவ்வாறான ஒரு பிழையான நடைமுறையை இலங்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டாம் என்று சொல்லியும் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு, அதே போன்று சமூகத்தில் உள்ள மக்கள், வாக்களித்த மக்களுடைய ஆதங்கத்தையும் கருத்தில் கொண்டு ஒரு முஸ்லிம் கேபினட் அமைச்சரை நியமிப்பதை மிக தீவிரமாக கருத்தில் கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறேன். அதே போன்று தமிழ் மக்களுடைய ஒரு பிரதிநிதியும் தமிழ் சகோதரர்களோடு கதைக்கும் போது விளங்கிய ஒரு விடயம், அவர்களுக்கு தமிழ் மக்கள், அதாவது ராமலிங்கம் சந்திரசேகர சகோதரரை நியமித்திருந்தாலும் அது மலையக மக்களுடைய பிரதிநிதியாக பார்க்கப்படுகின்ற ஒரு யதார்த்தமும் காணப்படுகின்றது. ஆகவே வடக்கு மக்களுக்கான ஒரு பிரதிநிதியை உள்ளடக்கி அவர்களுக்கான ஒரு அவர்களும் இந்த ஆட்சியில் பங்காளர்கள் என்கின்ற ஒரு தோற்றப்பாட்டை அல்லது அவர்களுக்கான ஒரு நம்பிக்கையை உருவாக்கினால் அது இந்த நாட்டை ஏற்கனவே நீங்கள் பார்க்கின்ற ஒரு இன்க்ளூசிவான ஒரு கவர்மெண்ட்டை கொண்டு செல்வதற்கான வாய்ப்பினை உங்களுக்கு வழங்கும்.